Tamil cinema மட்டுமின்றி தென்னிந்திய அளவில் பிஸியான நடிகையாக இருந்து வருகிறார் த்ரிஷா. 22 ஆண்டுகளை சினிமாவில் கடந்துள்ள இவர் இன்றும் மார்க்கெட்டில் முன்னணியில இருக்கிறாரு. விஜய், Ajith போன்ற நட்சத்திரங்களுடன் ஜோடி போட்டு நடித்து வரும் த்ரிஷா ஒரு படத்துல நடிகையாக நடிக்க 12 கோடி வரை சம்பளம் வாங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. உச்ச நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கும் நடிகை த்ரிஷா தனது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் முடிவு ஒன்றை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அது என்னவென்றால், இனி நடிக்கப் போவதில்லையாம், சினிமாவிலிருந்து விலகிவிடலாம் என நடிகை த்ரிஷா முடிவு செய்துள்ளதாக சமூக வலைத்தளங்களை வைரலாகி வருகிறது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இது குறித்து த்ரிஷா வெளிப்படையாக பேசினால் மட்டுமே இது உண்மையா அல்லது வதந்தியா என தெரிய வரும். அரசியல் கட்சி துவங்கிய விஜய் ஜனநாயகன் படம் தான் தன்னுடைய கடைசி படம். இதன் பின் சினிமாவிலிருந்து விலகி முழுமையாக அரசியல் ஈடுபட போவதாக அறிவித்தார். விஜயை தொடர்ந்து தற்போது த்ரிஷாவும் சினிமாவிலிருந்து விலகி ஓய்வெடுக்க போவதாக முடிவெடுத்துள்ளார் என வெளிவந்துள்ள செய்தி அவருடைய ரசிகர்களுக்கு பெரும் வருத்தத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்துள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம், இது உண்மையான தகவல் தானா அல்லது வதந்தியா என்று.